Hi guys, welcome to Muppadai Training Academy. So முப்படை பயிற்சி மையத்தில் அட்மிஷன் செய்வது எப்படி? ஸோ நிறைய பேருடைய கேள்வியாக இருந்தது. நிறைய பேர் அங்கே எங்களுக்கு அட்மிஷன் போட வரும்பொழுது ட்ரைனிங் கேம்பஸ் எங்கே சார் இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குது, லொகேஷன் எங்கே இருக்குது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. So first time address and location உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க கடமைப்படுறேன். ஸோ எங்களுடைய அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹெட் ஆஃபீஸ் வந்து இருக்கிறது வந்து வேலூர்ல இருக்குங்க. ட்ரைனிங் கேம்பஸும் வேலூர்ல ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிள்ல அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அட்மிஷன் டேரெக்டாக போடணும், நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம் சார், நாங்கள் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும், நாங்கள் லேட் இப்போ ஒரு seven o'clock eight o'clock கூட வரலாமான்னா டேரெக்டாக நீங்கள் ட்ரைனிங் கேம்பஸ்க்கே வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். ஏன்னா அங்கே twenty four is to seven உங்களுக்கு அட்மிஷன் போட போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நமக்கு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் எங்கேருந்து வந்தாலும் எவ்வளோ தொலைவுல இருந்து வந்தாலும் அந்த டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அவங்க டைம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் ட்ரைனிங் கேம்பஸில் twenty four is to seven admission இருக்கும். ஸோ ட்ரைனிங் கேம்பஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலூர் வந்துட்டு நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. வேலூர் வந்துட்டு ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிள் அப்படின்னு கேளுங்க. ஸோ அங்கே வந்து கோல்டன் டெம்பிளுக்கு வந்து ஆட்டோலேயே போனால் கூட ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு வந்துருவாங்க, டென் ஆர் ஃபிஃப்டீன் ருபீஸில் வந்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பஸ்ஸும் போகுது ரூட்ல, ரூட் பஸ்ஸும் அதுக்கு போகும். ஓகேங்களா? ஊசூர் போகிற பஸ், அணைக்கட்டு போகிற பஸ் ஏறினா கூட போயிடலாம். ஸோ வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே பஸ்ஸஸ் அவைலபிள். ஸோ அங்கே ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிள் அங்கே இறங்கிட்டு ஸ்பார்க் ஸ்கூல் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்கும், கோல்டன் டெம்பிள் பக்கத்துலேயே தான். ஸோ ஸ்பார்க் ஸ்கூல் ஆண்ட போயிட்டு அங்க இருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் நீங்க நடந்தீங்கனாலே, இரநூறு கூட இல்லைங்க, one fifty or two hundred metre distance தாங்க நடந்தீங்கனாலே எங்க பயிற்சி மையத்தை நீங்க வந்து அடைஞ்சிடலாம். ஸோ ட்ரைனிங் கேம்பஸ் வந்து வேலூர் வந்துட்டு ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிளை கேட்டு வந்துட்டு அடுத்தது ஸ்பார்க் ஸ்கூல் கேட்டு அங்க இருந்து இரநூறு மீட்டர் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நீங்க கோல்டன் டெம்பிள் வந்துட்டா. ஸோ இல்லை நாங்கள் வந்து அதை பற்றி என்கொயரி பண்ணணும், நிறைய என்கொயரி பண்ணணும், நாங்கள் சார் கிட்ட கலந்து பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்துருங்க. ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் வந்துட்டு national theatre stopping, Katpadi one and two route bus போகும். காட்பாடி பாகாயம் ஒன் டூன்னு ரூட் பஸ் போகும். அந்த பஸ்ல ஏறி நேஷனல் தியேட்டர் ஸ்டாப்பிங்னு கேட்டு இறங்கிக்கோங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நேஷனல் தியேட்டர் ஸ்டாப்பிங்னு கேட்டு இறங்கிக்கோங்க. ஸோ பச்சையப்பா சில்க்ஸ் கிட்ட இறக்கி விடுவாங்க. So near Pachaiyappa silks. So இந்த லேண்ட்மார்க் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சையப்பா சில்க்ஸ் கிட்ட வந்துட்டு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு தகவல்களை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்போ அட்மிஷன் போடுறவங்க இந்த ரெண்டு அட்ரஸ்ல எதை வேணா வேணும் வந்து நீங்க என்ன பண்ணலாம், நெருங்கலாம். ஓகேங்களா? சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அதே மாதிரி லொகேஷனை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ லொகேஷனுக்கான லொகேஷனுக்கான ஒரு லிங்கையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எங்கள் வெப்சைட் ஹோம் பேஜுக்கு போயிடும். அந்த ஹோம் பேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம்ல எங்க லொகேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அட்ரஸும் இருக்கும், விசிட்டிங் கார்டு சைஸ்ல வந்து நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், லொகேஷன் எப்படி வரணுன்றதையும் போட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அவைலபிளா இருக்கு லிங்க், பார்த்துக்கோங்க. ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் ரெண்டு வகையான கிளாஸஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த கொரோனா இஷ்யூ அப்படின்ற காரணத்தினால டைரக்ட் கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸ் தொடங்கி ஆல்ரெடி வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு.
ஸோ டைரக்ட் கிளாஸஸ்லையும் ஆன்லைன் கிளாஸஸ்லையும் உங்களுக்கு எந்த மாதிரி பெனிஃபிஷியரிலாம் இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். ஃபார் டைரக்ட் கிளாஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி பயிற்சி வகுப்புகள் மற்றும் உடற்தகுதி பயிற்சி வகுப்பு பயிற்சியும் அளிக்கப்படும். அதாவது மார்னிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்தே உங்களுக்கு வந்து பிசிக்கல் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள் டெய்லியும் உங்களுக்கு இருக்கும். அதாவது காலையில பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரையும் உங்களுக்கு கண்டிப்பாக பயிற்சி வகுப்புகள் இருக்கும். அதுக்கப்புறமா ஒன் ஹவர் உங்களுக்கு டெஸ்ட்டும் நடக்கும் ஃபைவ் ஓ கிளாக் வரையும். ஸோ பாடவாரியாக பயிற்சி தொகுப்புகள் வழங்கப்படும். ஓகேங்களா? பாடவாரியாக பயிற்சி தொகுப்புகள் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவாங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் முடியுதோ அது எல்லாத்துக்குமே மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவாங்க. அப்போ கிளாஸஸ் டைரக்ட் கிளாஸஸ்ல உங்களுக்கு டெய்லி கிளாஸஸ் பிசிக்கலும் நடக்கும். அதே மாதிரி பாடவாரியான பயிற்சி தொகுப்புகளும் கொடுத்துருவாங்க. தினசரி தேர்வுகள் நடைபெறும். எக்ஸாம்ஸ் டெய்லி டெஸ்ட்டும் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஸோ டைரக்ட் கிளாஸ்ல இதெல்லாம் தான் பெனிஃபிஷியரி. எக்ஸாம் டேட் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பதிமூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. அதனால எவ்வளோ சீக்கிரம் நம்மளால படிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம படிச்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த டைரக்ட் கிளாஸஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு கிளாஸ் இருக்கும். பிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் இருக்கும். அப்போ டோட்டல் டியூரேஷன் ஆஃப் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்திலிருந்து ஆறு மாதங்கள் வரையும் நடைபெறும். ஓகேங்களா? இந்த மூணு மாதம் இப்போ நம்ம அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்குள்ள உங்களுக்கு எல்லா சிலபஸும் ஓவர் பண்ணிட்டு உங்களுக்கு பிசிக்கல் அதுக்கு மேலே ட்ரைனிங் இன்னும் ஹெவியாக கொடுப்போம். இப்பயும் பிசிக்கல் போகும். ஸோ எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சிட்டிங்கன்னா பிசிக்கல் இன்னும் ஹெவியாக போகும், அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ டோட்டல் கிளாஸஸ் ஐந்திலிருந்து ஆறு மாதங்கள் இருக்கும். ஸோ நம்ம படிச்சு யூஸ் பண்ணிக்கிறதுல தான் இருக்கு. ஸோ நீங்கள் டேரக்ஷன் டேரக்ட் அட்மிஷன், நான் நேரடி பயிற்சி வகுப்புக்கு தான் சார் சேரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வரணும், உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரணும், plus tenth and twelfth mark sheet xerox எடுத்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க டேரக்டா ரெண்டு photo, Aadhaar card xerox and tenth and twelfth mark sheet எடுத்துட்டு வந்துருங்க. இது டேரக்ட் கிளாஸ்க்கு. இதே ஆன்லைன் கிளாஸ் சேர விரும்பும் மாணவர்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ கிளாஸஸ் இருக்கும், எல்லா சப்ஜெக்ட்டுக்கான வீடியோ கிளாஸஸ் இருக்கும். அதற்கான மெட்டீரியல் பிடிஎஃபாக நாங்கள் அப்படியே அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா மூணு டெஸ்ட் இருக்கும். அண்ட் then key answers ஒரு பிடிஎஃபும் நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? So video class, material, weekly மூணு டெஸ்ட், அதுக்கான கீ ஆன்சர்ஸ்க்கான பிடிஎஃபும் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லேயே கெட் பண்ணிக்கலாம். எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் நாங்கள் இமேஜஸ் செட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஸோ எங்களோட முப்படை ஆன்லைன் கிளாஸஸ்ல நீங்கள் போனீங்கனாலே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வச்சிருக்கோம், சிலபஸ் வச்சிருக்கோம், கிளாஸ் ஷெடியூல் என்ன, அந்த வாரத்தில் என்னென்ன கிளாஸ் ஷெடியூல் நடக்கும்ன்றது தெரியும், வீக்லி டெஸ்ட் இருக்கு பாருங்க, புக் பேக் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் எல்லாமே எப்படி ஒரு டைரக்ட் கிளாஸஸ்ல நீங்க அனுபவிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் ஆன்லைன் கிளாஸஸ்ல இருக்கும். ஸோ நேரடியாக வந்து ரொம்ப தொலைவுல இருந்து வந்து பயிற்சி பெற முடியாதவர்கள் முதல்ல ஆன்லைன் கிளாஸ்ல சேர்ந்து பயனடைஞ்சிட்டு அவங்க வந்து எக்ஸாம் எக்ஸாம் நல்லபடியாக எழுதி முடிச்சுட்டு கூட டேரெக்டாக எங்கள் இன்ஸ்டியூட்ல வந்து பிசிக்கலுக்கான அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? வீட்டில் இருக்கிற நேரத்தை நீங்கள் இப்படி பயனுள்ளதாக ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி அவர் கோர்சஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும் ஆன்லைன் கிளாஸ் போகிறவங்களுக்கு. பாருங்க, இவ்வளோ சப்ஜெக்ட்ஸ் நாங்கள் என்னென்னலாம் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறோமோ, psychology, mathematics, Tamil, general English, history, geography, economics, civics, physics, chemistry, botany, zoology, எல்லா சப்ஜெக்ட்டுக்கான கோர்ஸும் நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். ஆல்ரெடி ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்க்குறீங்கல்ல, இதுவரையும் பிசியில் வந்து ஏழு கோர்ஸ் முடிஞ்சிருக்கு. அதில் எட்டரை மணி நேரம் கிளாஸஸ் போயிருக்கு உளவியல்ல இருந்து. ஸோ எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. அப்படி சேரணும்னு நினைக்கிறவங்களும் சேரலாம். ஸோ அதே மாதிரி டீட்டெயில் சொல்லிடுறேன். டைரக்ட் கிளாஸ் சேரணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் கிளாஸ் சேரணும்னு நினைக்கிறவங்க ஃபீஸ் எவ்வளோ டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் ஆகுதுங்க. போத் ஃபிசிக்கல் அண்ட் கிளாஸஸ்க்கு சேர்த்து தான் டென் தௌசண்ட் ருபீஸ். நீங்கள் வந்து இங்கே வந்து தங்கி படிக்கணும்னு நினைக்கும் போது ஹாஸ்டலில் தங்கி படிப்பீங்க. ஸோ ஹாஸ்டலுக்கும் மெஸ்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது பர் மந்த்துக்கு. ஸோ இது டேரக்ட் கிளாஸ் சேர்றவங்களுக்கு. ஆன்லைன் கிளாஸ் சேர்றவங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா five thousand rupees fees. So நீங்கள் வந்து டேரெக்டாக எங்கள் இன்ஸ்டியூட் ஹோம் பேஜுக்கு போய் இங்கே ஆன்லைன் அட்மிஷன் இருக்குல்ல, அந்த இதை லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா, ஆன்லைன் அட்மிஷன் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபோன் பேலையோ எப்படியோ வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிட்டு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், லாகின் ஆகி கோர்ஸை அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ்க்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். டேரெக்டாக வந்து அட்மிஷன் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு டென் தௌசண்ட். அது போத் ஃபிசிக்கல் எல்லாத்துக்குமே சேர்ந்தது. நெக்ஸ்ட் இங்க டேரக்டா அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வர இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து வர ஆரம்பிச்சிருவீங்க, கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு. அப்போ டாக்குமெண்ட் எல்லாம் என்ன பண்றீங்கன்னா ஸ்கேன் பண்ணி மெயில் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி தான் வந்து என்ன ஆகுது, admission apply police application start ஆகுது பிசிக்கு. ஸோ அதனால நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணி நாங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் யூடியூப்ல. அந்த வீடியோவை பார்த்து நான் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி மெயிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டே எடுத்துட்டு வராதிங்க. இங்கே மிஸ் ஆச்சுன்னா நிர்வாகம் பொறுப்பல்ல. அதெல்லாம் முன்கூட்டியே சொல்லிக்கிறோம். ஸோ சர்டிஃபிகேட்ஸ் ஒரிஜினல்லாம் எடுத்துட்டு வராதிங்க. பார்த்து அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி என்ன பண்ணுங்க, மெயிலில் போட்டு வச்சுக்கோங்க. மெயில இருந்து எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் நெட் சென்டருக்கு போயிட்டு. ஓகேங்களா? ஸோ டாக்குமெண்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணி மெயிலில் மறக்காம போட்டுட்டு வாங்க கைஸ். அடுத்தது, முடிந்தவரை செய்யும் வருது செய்வது முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதுதான் முயற்சி என்ப என்ற விவேகானந்தரின் கூற்றுக்கேற்ப நீங்க அனைவருமே நம்ம இதுதான் நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க செய்யறதை விட்டுட்டு நம்மளால கண்டிப்பா முடியும் அப்படின்னு நீங்க படிச்சீங்கன்னா டெஃபினட்டா இந்த பிசி எக்ஸாமை கிராக் பண்ணி உள்ள போகலாம். ஸோ எதுவுமே வந்து எல்லாமே எட்டக்கூடிய தொலைவில் தான் இருக்கு. ஸோ நம்ம தான் அதை எட்டி பிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை விட்டுட்டு நீங்க வந்து இன்னும் கூட அது அதுக்கான முயற்சி எடுக்காம இருந்தீங்கன்னா கடைசியில் அது நமக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறதை விட முயற்சி எடுத்துட்டு அதை பார்த்தலாம், என்னதான் இருக்கு அதுவா நானான்னு பார்த்தலான்ற மாதிரி முயற்சி எடுங்க. கண்டிப்பா நீங்களும் வருங்கால காவலராகுவீங்க. ஸோ மறக்காதீங்க. வருங்கால காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.